தமிழ் சினிமாவில் அப்பப்போ பல புதிய ஹீரோக்கள் வருவாங்க, வெற்றி படங்களை கொடுப்பாங்க. ஆனால் அதில் ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான் பல வருடங்களாக ஹீரோவாக நிலைச்சு நிற்பாங்க. பல ஹீரோக்கள் வந்த வழி தெரியாமல் அப்படியே காணாமே போயிடுவாங்க. இது இன்னைக்கு நேரத்தில் சினிமா ஆரம்பித்த காலத்துலேருந்து தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்குது. இப்போது இது பற்றி தமிழ் திரைப்பட திரையுலக விநியோகஸ்தர் சங்க தலைவராக இருந்த, திரைப்பட தியேட்டர் உரிமையாளர் சங்க தலைவராக இருந்த நம்ம திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இளம் ஹீரோக்களை வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணிக்காரு. அதுவும் கொஞ்சம் அதட்டலாகவே அட்வைஸ் பண்ணிக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இளம் நடிகர்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களை வச்சு படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களுக்கு லாபம் வருதா அப்படின்னு பார்க்குறதுல மட்டும்தான் உங்கள் கவனம் இருக்கணும். அப்படி லாபம் வருதான்னு பார்த்து தான் உங்களோட சம்பளத்தையே கேட்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஹீரோக்கள் வந்திருக்காங்க, அவங்க எல்லாமே தலகால் புரியாமல் ஆட்டம் போட்டதால தான் காணாமையே போயிருக்காங்க. ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அது அந்த படத்தோட கதை, திரைக்கதை, இயக்கத்துக்காக தான் ஹிட் ஆச்சு, கதையின் நாயகனாக தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற அந்த உண்மையை புரிஞ்சுக்காமையே என்னால் தான் படம் ஓடுச்சு அப்படிங்கிற அந்த மெதப்பிலேயே பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் வந்து படுத்தி எடுத்தாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த தயாரிப்பாளர்கள் அந்த ஹீரோக்களுக்கு தோல்வி படங்களை கொடுக்கும்போது அவங்கள திரும்பி கூட பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஹீரோக்கள் அவங்கள வச்சு செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போது அந்த நிலை தொடருது அப்படிங்கிறதா ரொம்ப வருத்தமான விஷயம். ஆனால் இப்போ இருக்கிறதுல ரொம்ப சொல்லிக்கொள்ளக்கூடிய ரெண்டு ஹீரோக்கள் அப்படின்னா நிச்சயமாக அது வந்து ரெண்டு ஹீரோக்கள், ஒருத்தர் குட் நைட் மணிகண்டன், அதுக்கப்புறம் நம்ம dada kavin. இந்த ரெண்டு ஹீரோக்கள் தான். இந்த ரெண்டு ஹீரோக்களுக்கு முன்னாடியே எத்தனையோ ஹீரோக்கள் வந்தாங்க. அவங்களாம் காணா போனதுக்கு காரணமே தலகால் புரியாமல் ஆட்டம் ஆடுனால தான். ஸோ இப்போது இந்த ரெண்டு பேருமே நிச்சயமாக தமிழ் சினிமாவோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலான்ட்டு திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காரு.